மாத மையப்பொருளுடன் வல்லமையான ஒரு வாழ்வியல் செய்திக்கு உங்களை வரவேற்கிறோம். ஆழங்களில் கொண்டு செல்லும் வாக்குத்தத்தம், அசைக்கும் வேத வசனத்தின் வலிமை, அறியும் ஆவலை தூண்டும் வார்த்தை இதோ உங்களுக்காக.
இந்த வருஷம் ஆரம்பித்து 19 நாட்கள் இன்றையோடு முடிவடை போகும். நாட்கள் எவ்வளவு வேகமாக போய்க்கொண்டு. இந்த வருஷத்தை ஆண்டவர் சபை அதிகாரம் அல்லது ராஜ்யத்தின் அதிகாரத்தின் ஆண்டுக்குள்ளாக தேவன் நம்மை கொண்டு வந்திருக்கிறார்.
Amen.
Kingdom authority, year of kingdom authority. Hallelujah.
Hallelujah.
எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். Year of, எல்லாரும் சொல்லுங்க.
Year of Kingdom Authority. Year of Kingdom Authority.
எல்லாரும் மறுபடியும் சொல்லுங்க.
Year of Kingdom Authority.
Year of kingdom authority, ராஜ்யத்தின் அதிகாரத்தின் ஆண்டு. உங்களோட மைண்ட் செட், life ஸ்டைல் எல்லாமே ராஜ்யத்துக்கு நேராக மாறும் என்றால் நீங்கள் பாக்கியவான்.
Amen.
நீங்கள் எல்லாரும் பாக்கியசாலிகளா இங்க இருக்கிறீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன்.
Amen.
இந்த வருஷத்துல தேவன் நம்மை அவருடைய கிங்டம் life ஸ்டைல்ல ஆண்டவர் உருவாக்கி எழுப்புகிறார். நீங்களும் நானும் யாரு? I'm a kingdom citizen, I'm a kingdom force, kingdom lover, I'm a kingdom worker.
Kingdom I mean kingdom force. I mean kingdom lover. I mean kingdom.
Hallelujah.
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 தினந்தோறும் தினந்தோறும் அறிக்கை பண்ணிக்கொண்டே இரு. தினந்தோறும் அறிக்கை பண்ண. ஆண்டவர் என்னை ராஜ்யத்தின் குடிமகனாக, ராஜ்யத்தை நேசிக்கிறவனாக, ராஜ்யத்திற்கு வேலை செய்கிறவனாக, ராஜ்யத்தினுடைய புத்திரனாக என்னை ஆண்டவர் உருவெடுக்க வைக்கிறார் என்று சொல்லி அறிக்கை பண்ணும் பொழுது அவருடைய ராஜ்யத்துக்கென்று கர்த்தர் உங்களை வடிவமைத்து உருவாக்கும்.
Amen.
Ultimate goal, ultimate. வாசிப்போமா நம்ம எல்லாரும் சேர்ந்து? மத்தேயு 16ஆம் அதிகாரம் 18, 19 வசனங்களை எல்லாரும் நீங்க இருதயத்திலிருந்து நல்ல அதிகாரத்தோடு கூட அந்த வசனத்தை நீங்கள் விசுவாசித்து வாசித்து நாம் அந்த வசனத்தினுள்ள அதிகாரத்தை நாம் வாழப் போகிறோம். ஹல்லேலூயா.
Hallelujah.
அந்த அதிகாரத்துல நான் வாழ போகிறவங்க என்று சொல்லுகிறவங்க எல்லாரும் சேர்ந்து வாசிங்க பார்க்கலாம்.
வேதமாக சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை.
ஆ ஆ ம்
பரலோகத்தின் திறவுகோல்களை நான் உனக்கு தருவேன்.
ஆ
பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்திலே நீ கட்டப்பட்டது எதுவோ அது பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும் என்றார்.
ஆ ஹல்லேலூயா.
Hallelujah.
இதுல 4 பகுதிகளை நாம் அழகாக படித்துக்கொள்ள. அதுவும் இந்த 4 பகுதிகளும் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணப்பட்டதான வசனம். ஆனா பைபிள்ல இருக்கிற ஃபேவரட்டான வசனங்களில இது டாப் 5ல இருக்கக்கூடிய வசனம். It will change your lifestyle. It will ultimately change your life.
ஏனென்றால் இந்த பூமியில நிறைய பிள்ளைகள் அல்லது இந்த பூமியில இப்போ வாழ்ற கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா 700 கோடி மக்கள். தினந்தோறும் காலையில நீங்க எழுந்து நின்னு பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் நம்ம வாழ்க்கை? பரபரப்பா ஓடி, பலர் எதுக்காக ஓடுறாங்கன்னு தெரியாம ஓடிக்கொண்டிருக்காங்க, ஓடிட்டே இருக்காங்க. இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்களும் சரி, இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் சரி, ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இந்த பூமியில வந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இந்த பூமி விட்டு போகும் பொழுது என்ன பண்ண முடியாது, ஒண்ணு எடுத்துட்டு போகும். மா அலெக்சாண்டர் பத்தி உங்களுக்கு தெரியும், ரைட்? மா அலெக்சாண்டர் உலகத்தையே ஆண்டு, நான் உலகத்தினுடைய எல்லா நாட்டையும் ஆண்டேன் என்ற பெருமை வரணும்னு சொல்லிட்டு வாலிப வயதுல தீர்மானம் பண்ணாரு. அவருடைய வாலிப பருவத்திலேயே அல்லது 30 வயதுகளிலேயே அதை அட்டைன் பண்ணி, அதான் மாவீரன் சொல்றோம். ஆனா அவரோட மரணத்துல என்ன தெரியுமாச்சு? He had a fever, ஒரு நியூமோனியா. அப்ப அந்த இதுல யாரும் காப்பாற்ற, அவர்கிட்ட இருக்கிற எல்லா மருத்துவர்களையும் கொண்டு வர வைக்கிறாரு. மருத்துவர்கள் குணப்படுத்த முடியாது என்று சொல்லிட்டார். அப்ப என்ன தெரியுமா சொன்னாரு? சவப்பெட்டியை ஆயத்தப்படுத்துங்க, அந்த சவப்பெட்டியில 2 ஓட்டை இருக்கணும்னாரு. அந்த சவப்பெட்டியை யார் சுமக்கணும்னா சிறந்த டாக்டர்ஸ் தான் சுமக்கணும். அந்த சவப்பெட்டியில 2 ஓட்டை எதுக்கு பண்ண சொன்னாரு? 2 கையை வெளியே நீட்டிட்டு அவருடைய சடலத்தை அந்த டாக்டர்ஸும் அவர்கள் சுமந்து செல்வதற்கு கட்டளை போட்டு மறிச்சு போயிட்டார். செத்து போயிட்டு. ஏன் இந்த உலகத்துக்கு நான் ஒரு சொல்ல வேண்டும், இந்த உலகத்தை விட்டு வரும் பொழுது நான் ஒண்ணு கொண்டு வரல, ஒண்ணு எடுத்துப்பேன். ஆனா என்னோட ஆசை என்ன இருந்தது? உலகம் முழுவதும் நான் ஆளுகை செய்யணும்னு இருந்துச்சு. அதையும் நான் அடைஞ்சிட்டேன். ஆனா உலகத்தை விட்டு போகும் பொழுது எனக்கு இல்லை. அதே போல சிறந்த மருத்துவர்கள் கூட என்ன பண்ண முடியாது, என் உயிர் போகணும்னு நினைச்சா காப்பாற்ற முடியாது. இதுதான் யதார்த்தம். அப்போ மனிதனுக்கு வைக்கப்பட்ட ட்விஸ்ட் என்ன தெரியுமா? இவைகள் இல்ல, இந்த உலகத்தில் தன்னை படைத்த தேவனை ஒருவன் கண்டுபிடிக்கிறது தான் மிகவும் மிகவும் பாக்கியமான காரியம். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசம்? கமா, இது பத்தாது இல்ல? நீங்க உண்மையிலே பாக்கியசாலிகளா? உண்மையிலே பாக்கியசாலிகள் எல்லாரும் நல்ல ஒரு உறக்கமா ஒரு அல்லேலூயா சொல்லி ஒரு கொண்டாட்டத்தை கொண்டாடுங்க பார்க்கலாம். Come on. Come on.
இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான சம்பாதனம் சம்பாதிச்சேன், பெரிய அந்தஸ்துல இருக்கிறேன், ஆஸ்தியில இருக்கிறேன், ஆனா அறிய வேண்டியது நான் அறியலைன்னு சொன்னா அவர்கள் பாக்கியசாலிகள் இல்லை. இன்னைக்கு இந்த ஆன்லைன்ல ஒருவேளை இந்த செய்தி கேட்கிற யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதமான நற்செய்தியை கொண்டு வருது. இந்த உலகத்தில் அவைகள் எல்லாம் இருந்தும் இவை இல்லைன்னா, ஆனா அவைகளோடு கூட இவைகளை பெற்றுக்கொண்டா அது பாக்கியம். ஆனா இவைகள் இல்லைன்னா கூட இதை பெற்றாலும் பெரும் பெரும் பாக்கியம். என்ன பாக்கியம்? இந்த உலகத்தில் தன்னை படைத்தவரை அல்லது தன்னை தேடி வந்த தேவனை கண்டுபிடிக்கிறவர். நான் அதனாலதான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இயேசுவை அறிந்தவர்கள் அல்லது அறியக்கூடிய சேனல் உங்களுக்கு பல விதங்களில் இருக்கும். என்ன விதங்களில் இருக்கும்? வியாதியில சுகம் பெற்றிருப்பீங்க. இப்ப குடிப்பழக்கத்துல ஒரு சகோதரி சாட்சி சொன்ன மாதிரி குடிப்பழக்கத்துல இருந்தாங்க, அவங்க விடுதலைக்காக ஜெபம் பண்ணும், கர்த்தர் விடுதலை கொடுத்தார். இது வரலாம். வேலைக்கு, எனக்கு வேலைக்காக நான் காத்திருக்கிறேன், எனக்கு ஒரு வேலை கிடைத்தது, எஸ், என் ஆபத்து நேரத்துல ஆண்டவர் உதவி செய்தார், அதுக்காக. ரிமெம்பர், இவைகள் எல்லாவற்றை காட்டிலும் உங்களுடைய காரியத்தை அல்லது சபைக்குள்ள வந்த பிறகு உங்களுக்கு இருக்க வேண்டிய மிகவும் மிக முக்கியமான காரியம் இதுவல்ல. இதன் மூலமாய் நீங்கள் ஆண்டவரை அறிந்து அவரை அதே ஸ்டாண்டர்ட்ல நீங்க பார்க்க கூடாது. அதுக்கு மேலாக மாம்சமும் ரத்தமும் உங்களுக்கு வெளிப்படுத்தாத பரலோகத்தின் தேவன் தன்னை வெளிப்படுத்துகிற அந்த வெளிப்படுத்தலை பெற்றவர்கள் இந்த பூமியில பாக்கியசாலிகளாக இருக்கிறார்கள். ஹல்லேலூயா.
Hallelujah.
Hallelujah. Come on everyone, give the Lord a mighty hand everyone.
Hallelujah.
எல்லாரும் நல்ல கரங்களை தட்டி, ஆண்டவரே இந்த பூமியிலே எனக்கு உம்மை வெளிப்படுத்தினீரே என்று சொல்லி. அதனாலதான் இந்த கல் என்பதை ஆண்டவர் எதை வெளிப்படுத்துகிறார்? அவருடைய வசனத்தையும் அந்த வசனத்திலிருந்து வருகிற வெளிப்படுத்தும். அதனாலதான் மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறேன், சபையில Music இல்லாம இருக்கலாம், பெரிய ஆட்கள் இல்லாம இருக்கலாம், பணம் இல்லாமல் இருக்கலாம், அந்தஸ்து இல்லாம இருக்கலாம், சரியான பில்டிங் இல்லாம இருக்கலாம். ஆனா சபையில என்ன இருக்க வேண்டும்? யாரை பற்றிய வெளிப்படுத்தல்? இயேசு கிறிஸ்துவை பற்றியதான வெளிப்படுத்தல் உருவாக்கப்படுகிறதுதான் சபை. அதனால சபைக்கு நீங்க வரும்பொழுது எதிர்பார்ப்புகள் என்னவாக இருக்கணும்? இன்றைக்கு நான் இயேசுவை பற்றி வெளிப்படுத்தல் அறிந்து கொள்ளும், இயேசுவை நான் வெளிப்படுத்தல் இருக்கணும் கடைசி மூச்சு வரைக்கும்.
இங்க இருக்கிற வயசானவங்க யாருன்னு தெரியல, சரியா? வயசு என்னதான் இருந்தாலும், எடினுக்கு என்ன வயசு? சப்போஸ் ஒரு 100 வயசு இருக்கும் வாழ்றாரு. 100வது வயசு வரைக்கும் உங்களுக்கு துடிப்பு என்ன இருக்கணும்? இயேசுவின் ஆரியன், இயேசு. இப்ப 18 வயசு தான், 100 வயசு வரைக்கும் வாழ்ந்தாலும் we should have that cravings. ஏன்னா இந்த வாழ்நாள் போதாது அவரை அறிவது. நான் இந்த வசனத்தை மூவ் பண்ணி அடுத்த லெவலுக்கு போலான்னா என்னால போகவே முடியல. ஏன்னா வந்துட்டே இருக்க வெளிப்படுத்தல் ஆண்டவர் கொடுத்துட்டே இருக்கிறாரு. இதை குறித்து நீங்கள் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். தேவன் கொண்டு வர சேனல் அது. ஆனால் நீங்கள் பாக்கியசாலிகளா இருந்தீர்களா என்றால் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். அல்லேலூயா. உங்களுடைய சகோதரன் அரவிந்துக்கு ஒரு பலவீனத்தின் மூலமா அவரையும் அவருடைய குடும்பத்தையும் ஆண்டவருக்குள்ள கொண்டு வந்தார். அது ஒரு channel. But God has revealed, அவர்களுக்கு தன்னை யார் என்று வெளிப்படுத்தினாரே அதுதான் பாக்கியம். அல்லேலூயா. அதை நீங்க பாக்கியம் என்று கருதுவீர்கள் என்றால் அதுதான் உண்மை. இயேசு கிறிஸ்து தன்னை யார் என்று கேட்கும் பொழுது எல்லாரும் ஒரு ஒண்ணு சொன்னாங்க. ஆனா பேதுரு தான் அவர் துணிந்து சொன்னார். எந்த கட்டத்தில் சொன்னார் தெரியுமா? சபையில அல்லது யூதர்கள் சபையில கட்டுப்பாடு பண்ணியிருந்தார்கள். என்ன கட்டுப்பாடு பண்ணியிருந்தார்கள்? இயேசுவ கிறிஸ்து என்று சொல்லக்கூடாது, அப்படி சொல்லப்படுறோம் கல்லெறியணும் அல்ல சபையை விட்டு விலக்கப்படணும் அப்படின்னு சொல்லுகிற அந்த அதிகாரத்தில் இருக்கும் பொழுது இவர் தைரியமாக சொல்றார், நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய. அப்ப இயேசு சொல்றாரு, இது மாம்சமும் ரத்தமும் உனக்கு வெளிப்படுத்தலப்பா, பரலோகத்தின் தேவன். அப்ப நான் இந்த வாரத்துல இன்னும் அதிகமா படிச்சுட்டு இருக்கும் பொழுது யோவான் புஸ்தகத்துல முதல் முறையாக இயேசுவை சந்திச்ச பேதுருவை படிச்சேன். இந்த கேபான்ற வேர்டு எங்க வந்துச்சு? ஏன்னா பாறைன்னு ஆண்டு சொல்லியிருக்காரு. கேபா பீட்டர்னா பாறை. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இயேசு ஏன் சீமோனை பேதுரு என்று அழைச்சார், கேபா என்று அழைச்சார்? ஏன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. பாறை என்பது வசனத்தையும் வசனத்திலிருந்து வருகிற வெளிப்படுத்தலையும் அதை காட்டு. பேதுரு முதல் முறையாக ஆக்சுவலா கேள்விப்படும் பொழுது அதே அதிகாரத்தில் 2 சினாரியோ எழுதப்படுகிறது. யோவானுடைய சீஷர்கள் 2 பேர்கிட்ட யோவான் சொல்றாரு, நான் இல்லப்பா, எனக்கு பின்னாடி ஒருவர் வருவார், அவர் என்னிலும் மேன்மையுள்ளவரா இருக்கிறார், அவர் எனக்கே முன்னாடி இருந்தவர், அவரை குறித்து நான் சாட்சி சொல்ல வந்தேன், அவர் தான் கிறிஸ்து. அப்ப இயேசு கிறிஸ்து நடந்து போறார், இவர் தான் தேவாட்டுக்குட்டி என்று சொன்ன உடனே யோவான் ஸ்நானன் கூட இருந்த சீஷர்கள் இயேசுவை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. பின்பற்றி அவங்க போனாங்க. அப்ப இயேசு திரும்பி பார்க்கறாரு, யாரை தேடுறீங்க? இல்ல இல்ல, நீ ரவி, நீங்க எங்க தங்குறீங்க, நான் உங்க பார்க்கணும். அப்ப அவங்களுக்குள்ள டவுட், இவர் தான் கிறிஸ்து தானா, இவர் உண்மையிலேயே யோவான் சொல்றது சாத்தியமா, இவர் என்ன செய்யறாருன்னு சொல்லிட்டு. அப்ப இயேசு சொல்ற, வாங்க தாராளமா வந்து பாருங்க. ஒரு நைட்டு பாக்குறாங்க, அந்த நேரத்துல என்ன பார்த்தாங்கன்னு தெரியல. இப்போ அடுத்த நாள் காலையில பேதுருவோட அண்ணன், அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் யாரு, அவர் பேரு அந்திரேயா. அந்திரேயா போய் சொல்றாரு, பேதுருவே பேதுருவே, வேதாகமத்துல ஆகமங்களில சொல்லப்பட்ட மேசியாவை நாங்கள் கண்டோம், கிறிஸ்துவை கண்டோம் என்று சொல்லி சொன்ன உடனே பேதுரு ஓடி வருகிறார். இங்கதான் வித்தியாசம். இன்னைக்கு அற்புதம் என்னன்னா, ஓடி வர கூட்டம் எத்தனை உண்டு? கோடிக்கணக்கில் கூட்டம். அதனாலதான் அற்புத சுகம் அளிக்கும் கூட்டம் போடுறோம். அதுக்கு இயேசு விடுவிக்கிறார் என்று சொன்னா நிறைய பேர் வருவாங்க. இயேசு அற்புதங்களை செய்கிறார், நிறைய பேர் வருவாங்க. இயேசு இதை செய்கிறார் அதை செய்கிறார் என்றால் கொடுக்கிறார் என்று வருவாங்க. ஆனா உண்மையான காரியம் இங்க ஒருவர் பாருங்க, அதெல்லாம் சொல்ல, அந்திரேயா அதை பத்தி எல்லாம் சொல்ல, மேசியா கிறிஸ்து வை பார் அப்படின்னு சொன்ன உடனே வாசிங்க பார்க்கலாம்.
அவன் முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனைக் கண்டு, மேசியாவைக் கண்டோம் என்று சொன்னான்.
மேசியாவை கண்டோம் என்று சொன்னா,
மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தம்.
மேசியா என்பதற்கு என்ன அர்த்தம்? கிறிஸ்து. இயேசுவை கிறிஸ்து மேசியாவாக, இரட்சகராக, உலகத்தின் ஒளியாக, அவரே ராஜாதி ராஜாவாக வெளிப்படுத்தப்பட்டவர்களுக்கு பாக்கியசாலிகள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நான் கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்த ஒரு சேனல், அது இல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. இன்னைக்கு கிறிஸ்தவ குடும்பத்துல பிறக்கிற எல்லா தேவ பிள்ளைகளுக்கும் வாலிபர்களுக்கும் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்த ஆட்டோமேட்டிக்கா நீங்க தேவ பிள்ளையா மாற முடியாது. உங்களுக்குன்னு ஒரு PERSONAL அனுபவம் இருக்கும், உங்களுக்கு PERSONAL ருசி பார்ப்பு இருக்கும். இயேசுனா யார் என்ற கேள்விக்கு உங்களுக்கு PERSONAL ஆன்சர் இருக்கும். அதுதான் அந்த பாக்கியம். அப்ப இந்த இடத்துல அவர் சொன்ன உடனே என்ன பண்றாரு?
பின்பு அவனை இயேசுவினிடத்தில் கூட்டி வந்தான். இயேசு அவனை பார்த்து, நீ யோனாவின் மகனாகிய சீமோன், நீ கேபா எனப்படுவாய். கேபா என்பதற்கு பேதுரு என்று அர்த்தமாம்.
அங்கேயே ஆண்டவர் தீர்மானிச்சிட்டாரு, இவன் என்னை பார்க்க ஓடோடி வந்திருக்கான். இவன் எதனால ஓடி வந்தான்? யாரை பார்க்கணும்? கிறிஸ்துவை பார்க்க வேண்டும்.
அவர் அற்புதம் செய்கிறவராக மட்டும், சுகமளிக்கிறவராக அல்ல, அதிசயத்தை செய்கிறவராக அல்ல, நன்மை செய்கிறவராக அல்ல, உலகத்துக்கு கிறிஸ்துவாக, இரட்சகராக, மேசியாக வந்த அவரை காண வாஞ்சித்த இந்த பூமியில அந்த வெளிப்படத்துல பெற்ற மகனாக இருந்தபடினால ஆண்டவர் சீமோனை முதல் முறையை பார்க்கும் பொழுது சொன்னார், நீ கேபாவா இருக்கிறாய், நீ பாறையாக இருக்கிறாய், பேதுருவாக இருக்கிறாய். ஏனென்றால் உனக்குள்ள ஒரு வசனமும் வசனத்தின் வெளிப்படுத்தலும் நீ அறியணும் ஆவல் இருக்கிறது, அதுதான் உன்னை விசேஷித்தமாய் மாற்றும். Hallelujah. Hallelujah. Come on everyone, hallelujah. இதுக்கும் பேதுரு யாரு? பேதுரு படிச்சவரா? படிக்கல. பேதுரு ஒரு சாதாரண குடும்பத்துல, ரொம்ப சாதாரண குடும்பம், மீன் பிடிக்கிற குடும்பம். இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு மறுபடியும் மீன் பிடிக்கிற தொழில் போயிட்டாங்க. அப்ப எப்படி இருந்தாங்களா? நிர்வாணமா இருந்தாங்க. ஏன்னா கடல்ல அவங்க ஜாலியா இருப்பாங்க. ட்ரெஸ் எல்லாம் அழுது போட்டு அந்த ட்ரெஸ்ல மீன் பிடிச்சு அப்படிதான் பேதுருவோட வாழ்க்கை மறுபடியும் போயிடுச்சு. ஆனா அந்த பேதுருவுக்கு இந்த உலகத்துல ஆஸ்தி இல்ல, இந்த உலகத்துல அந்தஸ்து இல்ல, இந்த உலகத்துல பேர் இல்ல, புகழ் இல்ல, படிப்பு இல்ல, எதுவுமே இல்ல. ஆனால் தேவாதி தேவனை பற்றிய வெளிப்படுத்தலை அவன் வைத்திருந்த அந்த துடிப்பு இருந்தது. ஹல்லேலூயா. ஓ ரஷகதுனா. Amen. Jesus. Hallelujah. Amen. Hallelujah. Amen. அதே பாருங்க, ரெண்டாவது சினாரியோ ஆண்டவர் வெளிப்படுத்துறார். யார் வரா? பிலிப்பு. பிலிப்பு போயிட்டு யாருக்கிட்ட போறாரு? நாத்தான்வேல் என்று ஒருத்தர் அழைக்கிறாரு. மேசியா கண்டு வந்து பாரு. அவர் எங்க இருந்து வர? நாசரேத்துல இருந்து வந்தார். இந்த நாத்தான்வேல் யாரு? நல்லா படிச்சு நல்லா கரைச்சு குடிச்சு அறிவு இருக்கிறவன். ப்ரீ கன்சீவ் தாட்ஸ், எனக்கு எல்லாம் தெரியும், ஓரளவுக்கு தெரியும், ஆனா நல்ல ஆள் தான். ஏன்னா இயேசு கிறிஸ்து அந்த மனிதனை பார்க்கும் பொழுது கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்ற பட்டத்தை ஆண்டவரோட வாயிலிருந்து வருது எவ்வளவு பெரிய கனம். ஆனா அப்படிப்பட்டவர்களுக்கே தேவனை பற்றி வெளிப்படுத்தல் இல்லாத ஒரு பாக்கியம். அவங்க சொல்லும் பொழுது என்ன சொல்ற? நாசரேத்துல இருந்து ஒரு நன்மை உண்டாகுமா? நாசரேத்துல இருந்து யாராவது வருவாங்களா மேசியா? அதுல சாத்தியம் இல்லை. அவர் தான் நாசரேத்து. அப்போ அவருக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அவருக்கு தெரியாது பெத்லகேம்ல அவர் பிறந்தார், நாசரேத்துல வளர்ந்தார். அப்போ இயேசு கிட்ட வந்த உடனே இயேசு சொல்றாரு,
இயேசு அவனுக்கு
கபடற்ற உத்தம இஸ்ரவேலன்.
பிரதியுத்தரமாக, அத்திமரத்தின் கிரீடத்தைக் கண்டேன் என்று நான் உனக்கு சொல்லவில்லை.
இல்ல இல்ல, கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் சொல்லும் பொழுது என்னை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? இப்பதானே என்ன பாத்தீங்க, ஒருவேளை புகழ்றாருன்னு நினைச்சுக்கிட்டாரு இயேசு கிறிஸ்து.
ஏன்னா அவருக்கு தெரியாது, உலகத்தையும் ஆதி அந்த சராசரியையும் ஆதி முதல் எல்லாவற்றையும் உருவாக்கின ஒரு மேசியா இங்க இருக்கிறார். தேவாதி தேவன் மனுஷனுடைய ரூபத்துல மனுஷனை தேடி இந்த பூமிக்கு மேசியாவாக கிறிஸ்துவாக வந்திருக்கிறார் என்பதை அவன் அறியாமல் இருந்தான். அவனுக்கு தெரியல, தன்னை பற்றிய ரகசியங்கள் எல்லாமே அவருக்கு தெரியும் என்பதை அறியாமல் இருந்தான். அவனை கேட்டா, நீங்க என்ன முதலாவது தானே பாக்குறீங்க, எப்படி என்னை பற்றி தெரியும்? ஆண்டவர் டப்புன்னு சொல்றாரு, உன்னை பிலிப்பு கூப்பிடுறதுக்கு முன்னாடி நீ அத்தி மரத்தின் கீழ் இருக்கும் பொழுது என் கண்கள் உன்னை கண்டது என்று சொன்னா அடுங்கி போயிட்டான். உடனே அவன் சொல்றான், நீர் உண்மையிலே தேவனுடைய குமாரன் என்று சொன்னான், இஸ்ரவேலின் ராஜா என்று அறிக்கை பண்றான்.
தேவனுடைய ராஜா.
ஆனா இறைவன் என்ன தெரியுமா சொல்றாரு, நாத்தன்வேல், நான் உனக்கு சொன்னதுனால நீ விசுவாசிக்க. அதான் செகண்ட் கூட்டத்தை, இதிலும் பெரிதான் உங்களுக்கு காட்டுவேன், ஆனா நீ நான் சொன்னதுனால விசுவாசி. அப்போ பாருங்க, அங்கதான் பாக்கியம். பேதுருக்கு இங்க இருக்க வித்தியாசம். படிப்புல இக்னோரன்ட் மேன், உலகத்து அந்தஸ்துல ஆஸ்தியில எதுவுமே இல்லை, எந்த காரியமும் இல்லை. ஆனா மேசியாவை பற்றிய வெளிப்படுத்தல் வேண்டும். மேசியாவோட வெளிப்படுத்தலுக்காக காத்திருந்தார். மேசியாவை கண்ட உடனே விசுவாசித்தவர். அவர்கள் கேள்விப்பட்டதுனால, அற்புதத்தினால, அடையாளத்தினால அல்ல, அவர் மேசியாவாக இருக்கிறதை கண்டு விசுவாசித்தார்.
ஆமென்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால பெரிய பெரிய கல்விமான்களுக்கும் படிப்பாளிகளுக்கும் ஞானிகளுக்கும் மறைக்கப்பட்டதை ஆண்டவர் சாதாரண மக்களுக்கு வெளிப்படுத்த அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பைத்தியம் தேவன் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாக பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலவான்களை வெட்கப்படுத்தும்படியாக பலவீனரை தெரிந்து கொண்டார். ஏன் தெரியுமா? இது எல்லாற்றுக்கும் மேலாக christ என்ற வெளிப்படுத்தல் தான் உன்னை இந்த பூமியில பாக்கியசாலியாக மாற்றுகிறது. அல்லேலூயா. இயேசுவை christ என்று அறிந்தவர்கள் பாக்கியசாலிகள். அல்லேலூயா. அதனால இந்த தேவனுடைய பிள்ளை இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறவர்கள், சபைக்கு நீங்க வருகிறீங்கன்னா மெம்பர்ஷிப் முக்கியம் அல்ல. சபையில நான் வெள்ளை ட்ரெஸ் போடுறேன் அது முக்கியம் அல்ல, அதெல்லாம் ஒழுங்குக்குட்பட்டது. ஆனா முதலாவது நீ சபையில அங்கமா இருக்க வேண்டும் என்றால், இயேசுவின் வெளிப்படுத்தலை பெற்றவனாய் இருப்பாய் என்றால் உன் மீது ஆண்டவர் ஒரு சபையை கட்டுகிறார் என்ற அர்த்தம். அல்லேலூயா. அல்லது கட்டப்படுகிற அந்த சபையில நீ ஒரு தூணாக, அல்லது ஒரு செங்கலாக, அல்லது ஒரு கட்டப்படுகிறதான ஒரு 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 பாட்டாக நீ இருக்கிறாய் என்பதை அறிந்து கொள்ள. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நான் சிறு வயதுல ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நாட்கள்ல, அறிந்த நாட்கள்ல இரவு முழுதும் தாய்மார்கள் ஜெபிப்பாங்க. எனக்கு சிலவங்க, நான் இப்போ 14-15 வயசுதான், காலையில அது அஜித்தோட பாட்டி கூட இருக்கேன், காலையில என்னை கண்டுபிடிச்சு முத்தம் கொடுப்பாங்க பாட்டிங்க. ஏன்னா நானும் இரவு முழுதும் ஜெபிப்பேன், பாட்டிங்க இரவு முழுவதும் அழுது ஜெபம் பண்ணிட்டே இருப்பாங்க, ஜெபிச்சுட்டே இருப்பாங்க, ஜெபிச்சுட்டே இருப்பாங்க. ஜெப யாருக்கும் படிப்பறிவு கிடையாது, யாருக்கும் படிக்காது. ஆனா அவங்க ஜெபிப்பாங்க, ஜெபிப்பாங்க, ஜெபிப்பாங்க. ஆண்டவருடைய வசனத்தை சொல்லி ஆண்டவரை பத்தி சொல்லி சொல்லி. அது காரணம் என்ன தெரியுமா? மாம்சமும் ரத்தமும் அதை வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்க பிதாவானவர் அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. சபையில அதுதான் மிக முக்கியமானது. அல்லேலூயா. இந்த சபைக்கும் ஆதாரம் அதுவாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. கிறிஸ்துவை பற்றிய வெளிப்படுத்தல், இந்த கல்லின் மீது என் சபையை கட்டுவேன் என்று சொன்னது யார் யார் இயேசுவை பற்றிய வெளிப்படுத்தலை பெற்றிருக்கிறார்களோ, இந்த பூமியில் யார் யார் அந்த உன்னதமான வெளிப்படுத்தலை ஆண்டவரை அறிய வேண்டிய பிரகாரமாக அறிந்திருக்கிறார்களோ அவர்கள் தான் கல். அந்த கல்லின் மீது ஆண்டவர் சபையை கட்டுகிறார்.
ஆமென்.
நான் கல்லா இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் எல்லாரும் நல்ல கை தட்டி ஆண்டவரை ஆர்ப்பரியுங்க பக்கம். சபையில நல்ல கைகளை தட்டி முழு பலத்தோடு கூட, முழு பலத்தோடு கூட, முழு பலத்தோடு கூட. அதனால இன்னைக்கு ஆண்டவர் நம்ம ஒவ்வொருத்தரும் பார்த்தா என்ன சொல்லணும்? நீ கல்ல பேதுரு கேபாவா இருக்கிற ஆண்டவர் சொல்ல வேண்டும். அல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவர் எவ்வளவு விசேஷத்தமான பேதுருவை சந்திச்சிருக்காரு. அந்த பேதுரு பாருங்க, அதே பேதுரு தான் இயேசுவை மேசியாவாக கண்ட அதே பேதுரு மாறவில்லை. மத்தேயு 16ஆம் அதிகாரத்துல ஆல்மோஸ்ட் அவருடைய நடு பகுதியில வரும் பொழுது, ஊழியத்தினுடைய நடு பகுதியில வரும் பொழுது எத்தனை போராட்டங்கள், எத்தனை காரியங்கள், எத்தனை அற்புதங்களை பார்த்திருப்பார். 5 அப்பம் 2 மீன்களை 5000 பேருக்கு போஷிக்கும் பொழுது ஆண் பார்த்திருக்கலாம். கடல் மீது அவர்கள் நடந்திருக்கும் பொழுது ஆண் பார்த்திருக்கலாம். எத்தனையோ அவர் என்ன பண்ணவில்லை. இயேசு மிராக்கிள் பர்சன், மிராக்கிள் God என்று அடையாளப்படுத்தலை. இயேசு யாருன்னு சொல்லும் பொழுது அவர் என்ன பண்ணார்? இவர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய ஏன்னா அதுதான் அவர் தேவனாக, ராஜாவாக, ராஜாதிராஜனாக, கிறிஸ்துவாக இருக்கிறதுனாலதான் அவர் ஆராதனைக்குரியவராக இருக்கிறார். அல்லேலூயா. நான் அவரை நன்மை செய்கிற விதமாக நான் அறிய மாட்டேன், அல்லது அவர் எனக்கு நன்மை செய்ததுனால நான் அவருக்கு ஆராதனை சொல்றது ரெண்டாவது கேட்டகரி. அவர் எனக்கு வெளிப்படுத்தி விசுவாசத்தை கொடுத்தபடினால நான் அவரை அறிந்திருக்கேன்னு சொல்றது வேற. ஆனா ஒரு இக்னோரண்ட் ஆர்ட்ல இருந்து என் ராஜா கிறிஸ்துவ என் ரட்சகரை கண்டுபிடிச்சேன் என்று சொல்ற அந்த பாக்கியம் இருக்கு பத்தியா? அந்த பாக்கியத்துக்குள்ளாக நீங்களும் நானும் வர வேண்டும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
அதனாலதான் ஃபாதர் எழுதியிருக்காரு, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை சேரணுமே. என்ன அழகா எழுதியிருக்காங்களே, இன்னும் உம்மை சொல்லுங்க, இன்னும் கிட்டி சேரணுமே. எத்தனை வருஷம் ஆனாலும் அறியணும், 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 அவரை பற்றி அறியணும், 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 வெளிப்படுத்தல் வேணும் என்று சொல்லுகிறவர்களுக்கு அவர் வெளிப்படுத்துவார். அல்லேலூயா. தன்னை தேடுகிறவர்களுக்கு அவர் என்ன பண்ணுவாரா? வெளிப்படுத்துவார்.
எங்க அம்மா பாடின பாட்டுல இந்த பாடல் எனக்கு ரொம்ப ஞாபகம் இருக்கு. மரியாளை போல் உள்ளம் கனிந்து அதிகாலையில் தேடினார், இன்பமாக காட்சி தந்து அகமகிழ செய்வார். காலையில் 4 மணிக்கு பாடுவாங்க. நீங்க தேடும் பொழுது அவர் உங்களுக்கு காட்சி அளிப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
தன்னை யார் என்று வெளிப்படுத்துவார். அல்லேலூயா. அவரை தேடுகிற பிரகாரமாக நாம் தேடும். இந்த கால வேளையில கூட இயேசுவை கிறிஸ்து என்று நீங்கள் அறிந்து அந்த பாக்கியத்துக்குள்ளாக எல்லாரும் வரும்படியாய் உங்களை உற்சாகம். அப்படிப்பட்டவர்களுக்கு தான் பின்னாடி சொல்லுகிற அந்த 3 காரியங்களும் அதிகாரமும் கொடுக்கப்படும். அதுல முதல் அதிகாரம் என்னது? முதல் அதிகாரம் என்ன? எல்லாரும் எங்க யோசிச்சுட்டு இருக்கீங்களோ? அல்லேலூயா.
அல்லேலூயா.
பரலோகத்துக்கு போயிட்டு வந்தீங்களா? மூணாவது வானத்துக்கு போயிட்டு வந்தீங்களா? ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லாஹ் பாதாளத்துக்கு
முதல் அதிகாரம் ஆண்டவர் இந்த வசனத்தை சொன்ன, இந்த கல்லின் மீது என் சபையை கட்டுவேன். அதனால சபையில வெளிப்படுத்தல் பெற்றவர்கள் பாக்கியவான்கள். அப்படிப்பட்டவர்கள் மேல இந்த உலகம் முழுவதும் அவருடைய சரீரமாகிய சபை கட்டப்படுகிறது. அப்படிப்பட்டவர்கள் மேல தேவன் சபையை கட்டுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
பக்கத்துல பார்த்து சொன்ன, கட்டுகிற சபையில இருக்கீங்களான்னு கேளுங்க. Hallelujah. Amen. God is building a church on you. If you have received a revelation of Jesus, you are the pillar of the church. You are the brick and stone of the church. Hallelujah. அதர்சனமான. அதனாலதான் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்களா பாருங்க. நம்ம எல்லாரும் இன்னைக்கு ஒரு ஃபேமிலியா உட்கார்ந்துட்டு இருக்கோம். யாரால? இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால். ஆனா ஒவ்வொருத்தருடைய முகமும் வித்தியாசமா இருக்கும், ஒவ்வொருத்தருடைய கலர் வித்தியாசம், ஒவ்வொருத்தருடைய நடைமுறைகள் வித்தியாசம், ஒவ்வொருத்தர் பழக்க வழக்கம் வித்தியாசம். ஆனால் நாம் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் வெளிப்படுத்தலினால ரத்தத்தினால இங்கே இணைக்கப்பட்டு இருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகள் இயேசு கிறிஸ்துவினுடைய சபையின் அங்கத்தினராக நாம் எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிற இந்த பாக்கியத்துக்காக எல்லாரும் கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.